கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தென்காசியை சார்ந்த அன்பு சகோதரன் மகேந்திரன் அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், லாரி வாங்கணும், கர்த்தர் அதற்கு உதவி செய்ய வேண்டும். இவங்க தொழில் செய்வதற்கு கர்த்தர் ஆசீர்வாதமான லாரியை வாங்கி கொடுக்கணும். ஏமேன். மோட்டார் தொழில் அது ரொம்ப கடினமான ஒரு தொழில். இந்த மோட்டார் தொழில் ஒருத்தருடைய வாழ்க்கையில் உயர்வையும் கொண்டு வரும், இல்லைன்னா பெரிய நஷ்டத்தையும் கொண்டு வரும். கர்த்தர் ஆசீர்வாதமான லாரி வாங்கி கொடுக்கணும், அங்கே தொழிலை ஆசீர்வதிக்கணும். மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் இருக்கிற தடைகள் மாற வேண்டும்னு கேட்டிருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கிற தடைகளை கர்த்தர் மாற்றுவா, உங்களுக்கும் புதிய தொழிலை கொடுப்பா. என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் மகேந்திரன் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, தொழிலுக்காக, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆசீர்வாதமான ஒரு லாரியை வாங்கி நன்றாய் தொழில் செய்ய ஞானத்தையும் கிருபையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற திருமண தடைகள் அத்தனையும் மாறட்டும். ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, உன் இருதயம் மகிழ செய்வா. உன் இருதயத்தை கர்த்தர் மகிழச் செய்வா. பிசாசுக்கும் ஆண்டவருக்கும் நிறைய காரியங்களில் நிறைய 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 வித்தியாசங்கள். நல்ல கவனிங்க. பிசாசு நம்முடைய இருதயத்தை மனம் மடிவாக்குவான், நம்முடைய இருதயத்தை காயப்படுத்துவான், நம்முடைய இருதயத்தை சுக்கு நூறாய் உடைப்பான், நம்முடைய இருதயத்தை வருத்தத்தினால் நிரப்புவான், நம்முடைய இருதயம் வேதனைப்படும், நம்முடைய இருதயம் துக்கத்தினால் நிரம்பும். ஆனால் தேவன் நம்முடைய இருதயத்தை மகிழ பண்ணுகிற தேவன்.
வேதம் சொல்லுது, சங்கீதம் 105:3 பின்பகுதி வாசித்து பாருங்க, கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்வதாக. அப்போ கர்த்தரை தேடினா நம்முடைய இருதயம் என்ன செய்யும்? மகிழும். இன்னைக்கு நம்ம இருதயத்தில் மகிழ்ச்சி இருக்குதா, துக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் துக்கம்தான், கவலை தான், வேதனை தான், பாடு தான், மன குமுறல் தான், மன பாரம்தான், மன அழுத்தம் தான் எனக்கு நிறைய இருக்குது. என்னுடைய மனம் மகிழ பண்ணுகிற தேவன் கர்த்தர். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் இருதயத்தால் நிறைய காரியத்தை தாங்க முடியாது. ஒரு சின்ன செய்தி நம்ம இருதயத்தை சுக்கு நூறாய் உடைச்சிடும். ஒரு சின்ன வார்த்தை நம்முடைய இருதயத்தை காயப்படுத்திவிடும். ஒரு சின்ன காரியம் நம்முடைய இருதயத்தை வேதனைப்படுத்திடும். ஒரு அம்மா கண்ணீரோட ஃபோன் பண்ணுறாங்க. நான் நல்லவேளை அந்த ஃபோனை எடுத்தேன். ஐயா, என் மகனுக்கு ஒரு பெரிய விபத்தில் அவன் இறந்துட்டான்னு என் செய்தி வருதுயா, ஐயா தாங்க முடியலையா, என் மகன் ஃபோன் கிடைக்க மாட்டேங்குது, செத்துட்டான்னு சொல்கிறாங்க ஐயா, செத்துட்டான்னு சொல்கிறாங்க ஐயா. ஐயா திருமணம் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறோங்க ஐயா, என்ன பண்ண போகிறேன் தெரியல. அந்த தாயுடைய புலம்பல், தாயுடைய புலம்பல், அந்த ஒரே ஒரு செய்தி அந்த தாய் அப்படியே கொன்னுட்டு, அந்த வயதான தாய் தகப்பனை அந்த ஒரே ஒரு செய்தி சுக்கு நூறாய் உடைச்சிட்டு. அதுக்கப்புறம் ஒரு செய்தி வருது, இல்லைம்மா உங்கள் மகன் பிழைச்சிக்கிட்டான், உங்கள் மகனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரத்தில் உங்கள் மகன் உங்கள்கிட்ட பேசுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் மகன் பேசுகிறாங்க, ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, ஆண்டோடைய கிருபையினால் நான் பிழைச்சிக்கிட்டேன். தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத காரியத்தை சொல்லிக்கிறது அது நம்ம இருதயத்தை உடைத்து விடும், நம்முடைய இருதயத்தை காயப்படுத்திவிடும். ஆனால் நம்முடைய தேவன் நம்முடைய இருதயத்தை மகிழ பண்ணுகிற தேவன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, எது நிமித்தம் உங்கள் இருதயம் காயப்படுத்தப்பட்டிருக்குதோ அதுலேருந்து ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறாரு. வேதாகமத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. அன்னாள் என்கிற சகோதரருடைய சகோதரி, வேதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 7-8 வசனத்தை, ஆலயத்துக்கு போகும் சமயமெல்லாம் அந்த நேரம் எல்லாம் அன்னாளுடைய சகோதரி அவருடைய இருதயத்தை மன மடிவாக்குவாள். அப்போ அன்னாள் செய்கிற ஒரே ஒரு காரியம், அழுதுகிட்டே இருப்பாப்புல, சாப்பிடாமல் அழுதுகிட்டே இருப்பாப்புல.
1 சாமுவேல் 1:9 எல்கானா கேட்குறான், ஏன் சாப்பிடாம இருக்கிற, ஏன் அழுதுகிட்டே இருக்கிற? உனக்கு தெரியாது, அவளுடைய மனசு உடைஞ்சிருக்குது, அவள் மனசு காயப்படுத்தப்பட்டிருக்குது, அவள் மனசை வேதனைப்படுத்திருக்கிறாங்க. அன்னாள் செய்த ஒரு காரியத்தை பாருங்களேன். 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 15 வசனத்தில் தன் இருதயத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றி விட்டார், ஊற்றி விட்டார். 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 18 வசனம், அப்புறம் அவள் துக்கமாக இருக்கல. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றிருங்க. அதற்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் துக்கமோ வேதனையோ ஒன்றும் வருவதில்லை. உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவா. மனுஷங்க உங்கள் இருதயத்தை காயப்படுத்தலாம், உடைக்கலாம். தாவீது கூட சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் 69 19-20 வசனத்தை வாசித்து பாருங்க. 20ஆம் வசனம், நிந்தை நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்கு ஆறுதல் சொல்லுவார்களுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். என்னை தேற்றுகிறவர்களுக்காய் காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். ஆனால் நம்மளை காயப்படுத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நம்மளை வேதனைப்படுத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நம்மளை துன்பப்படுத்துறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் ஆறுதல் சொல்றதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வர மாட்டாங்க. ஏசு வருவார். நான் உங்களுக்கு பார்த்து சொல்ல போகிறேன். ஏசாயா 60:5, உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படிக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்யப்போகிறாரே. கர்த்தரை தேடுங்க. உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவா. உங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலை, உங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரம், உங்கள் இருதயத்தில் இருக்கிற வேதனை அத்தனை கர்த்தர் மாற்றிப்படும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்கள். அன்பின் தகப்பனே, உங்களை தேடுற இவர்கள் இருதயத்தை மகிழ பண்ணும். அப்பா, உன் இருதயம் மகிழச் செய்வேன் என்று சொன்னீரே, அவருடைய இருதயத்தை மகிழச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உன் இருதயத்தை மகிழச் செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.